எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to village area life. உழவில் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கழுதை கழுதை வளர்ப்பில் நடக்கக்கூடிய ஸ்கேம். இது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிட்டாங்க, சரிங்களா? இந்த ஸ்கேம் பற்றி போகிறதுக்கு முன்னாடி கழுதை பாலுடைய லிட்ரு என்ன விலைன்னு கேட்டிங்க அப்படின்னா, குறைஞ்சது மூவாயிரம், அதிகபட்சம் பத்தாயிரரூவா. நான் தேடி பார்த்தது வரைக்கும் இந்த விலை தான் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஒரு லிட்ரு பாலோட விலை பத்தாயிரரூவா. இது எத்தனை பேர்த்து வீட்டில் நீங்கள் கழுதை பால் குடிக்கிறீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். எத்தனை பேர்த்து வீட்டில் கழுதை பாலால் செஞ்ச சோப்பு யூஸ் பண்ணுறீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். நீங்கள் எத்தனை பேர் கழுதை பாலை குடித்து உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகளையெல்லாம் போக்கியிருக்கிறீங்க, உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய புற்றுநோயை போக்கியிருக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள் பார்க்கலாம். உங்கள் ரெகுலராக நீங்கள் கழுதை பாலில் செஞ்ச சோப்பை பயன்படுத்தியிருக்கீங்களா சொல்லுங்கள் பார்க்கலாம். இது எதுவுமே கிடையாது. நாம் அன்றாட பயன்படுத்தக்கூடிய விஷயங்களில் கழுதையோட பயன்பாடு சுத்தம். இது நான் ஏன் சொல்கிறேன்னா, இதை வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பிரபலமான ஒரு பத்திரிக்கை, நீங்கள் விவசாயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா அந்த பத்திரிக்கையை நீங்கள் யாராக இருந்தாலும் தாண்டி வராமல் இருக்க முடியாது. அந்த பத்திரிக்கையில் வீடியோ போட்டிருந்தாங்க. நீங்கள் கழுதை வளர்ப்புன்னு யூடியூப்பில் போட்டிங்கனாவே அந்த பத்திரிக்கையோடைய சேனல் ஓப்பன் ஆகும். அதில் கழுதை வளர்ப்பை பற்றி நல்லாவே கதை கட்டியிருக்கிறாங்க. இதில் ஏகப்பட்ட பேர் சிக்க போகிறாங்க. பல லட்சங்கள் பணம் மோசடி நடக்க போகுது. இந்த ஸ்கீம் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சம்மந்தமே இல்லாமல் கழுதையை ப்ரொமோட் பண்ணுறாங்க. இதில் முக்கியமாக என்ன ப்ரொமோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பாகிஸ்தானில் வந்து கழுதைகளால தான் வந்து மக்கள் நல்லா இருக்கிறாங்க, அங்கே நிறைய பேர் கழுதையை வளர்த்துறாங்க, அதை வந்து சைனாக்கு எக்ஸ்போர்ட் பண்ணி நிறைய காசு சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு பீல விட்டுருக்குறாங்க. அந்த பிரபலமான பத்திரிகையில் பேட்டி எடுத்த அந்த பேட்டி கொடுத்த நபர் இதை பேசி சொல்லியிருக்காரு. அவனுங்களே கோதுமை வாங்குறதுக்கு வக்கில்லாமல் இந்தியாவிலிருந்து அனுப்பிச்ச கோதுமையை, ஆப்கானிஸ்தானுக்கு அனுப்பிச்ச கோதுமையை திருடி தின்னுட்டு இருக்கானுங்க. அவனுங்க வந்து கழுதை பாலை குடிச்சு ஆரோக்கியமாக இருக்கானுங்க. கேட்குறக்கே நகைச்சுவையாக இருக்குது. ஏன்னா சைனாக்காரனுங்களுக்கு கம்மியான விலையில் கிடைக்கக்கூடிய விஷயம் வந்து கழுதை. அது பாகிஸ்தான்லேருந்து கிடைக்கிது. பாகிஸ்தானுக்கு அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய ரிசோர்ஸஸை வச்சு ஒரு டாலரில் ஒரு வருமானம் வரணும், இல்லைன்னா சைனாக்காரன்ட்ட கடன் வாங்கணும் அப்படின்னா அவங்கக்கிட்ட இருக்கிற ஒரே வழி கழுதை. இதை வச்சு தான் அவங்க ஒப்பேத்திட்டு இருக்கிறாங்க.
அதைய சொல்லி பாகிஸ்தான்லாம் வந்து சைனாவில் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, அவன் பா சைனாக்காரன் எதை வேணாலும் திங்கிறான், அதனால் எதை வேணாலும் எக்ஸ்போர்ட் பண்ணலாம். அதுக்காக வந்து கழுதைப்பால் குடித்தா உடம்பு ரொம்ப திடகாத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய முட்டாள்தனமானதுன்னு தெரியல. நம்ம ஊரில் எங்கேயாச்சும் கேது கழுதைக்கறி சாப்பிட்டு பார்த்துருக்கீங்க? கழுதைக்கறின்னு எங்கேயாச்சும் இருக்குதா? ஸோ ஒன்றுமே சம்மந்தமே இல்லாமல் கழுதை வளர்ப்பை தேவையில்லாமல் ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சீக்கிரம் பூரா செத்தான். ஏன்னா ஒரு கழுதையோட விலை என்ன சொல்கிறாருன்னா குறைஞ்சது ஐம்பதாயிரரூவாய்க்கு மேலே தான் சொல்கிறாரு. அதுக்கு மாட்டுக்குன்னே வாங்கிட்டு போயிடலாமே. ஒரு மாட்டை வளர்த்துறோம்னா அந்த மாட்டோட பாலோட யூஸ் என்ன நமக்கு தெரியும். அந்த மாட்டுப்பாலை வாங்குறதுக்கு ஏகப்பட்ட கம்பெனி இருக்குது. ஹட்சன் கம்பெனி இருக்குது, அமுல் கம்பெனி இருக்குது, நம்மளுடைய கவர்மெண்ட்டோடைய கம்பெனி இருக்குது, பால் கம்பெனி, ஆரோக்கியா கம்பெனி இருக்குது. இத்தனை கம்பெனிகள் வந்து விவசாயிகிட்டருந்து பாலை நேர்முடிய நேரடியாக கொள்முதல் பண்ணிட்டு போகிறாங்க. எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஏதாச்சும் ஒரு கம்பெனி வந்து நாங்கள் வந்து கழுதை பாலை வந்து நேரடியாக வாங்கிக்கிறோம் அப்படின்னு யாராச்சும் சொல்கிறாங்களா? ஒன்றுமே கிடையாது. நம்ம அவங்கக்கிட்டேருந்து அவங்ககிட்ட நிறைய கழுதை வச்சுருக்குறாங்க. என்ன சொல்கிறாங்க, இது மாதிரி ப்ரொமோட் பண்ணி நம்ம தலையில் வந்து கழுதையை கட்டிட்டு பாலை நாம் யார்கிட்ட கொண்டு போய் விற்கிறது? என்ன சொல்கிறாங்கன்னா, வீடெல்லாம் வந்து புண்ணியாசனம் பண்ணால் கழுதை கொண்டு வந்து உள்ளே கொண்டு வந்து விட்டால் ஒரு கழுதைக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரரூவா கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. நான் வந்து என் வாழ்நாளில் வீடு புண்ணியாச்சனைக்கு கழுதையை உள்ளே கூட்டிகிட்டு வந்து நான் பார்த்தது இல்லைங்க. ஆனால் மாடுகளை வேணால் உள்ளே கூட்டிகிட்டு வந்து பார்த்துருக்கேன். அந்த மாட்டுக்கு ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரரூவா வரைக்கும் வாங்கினதையும் பார்த்துருக்குறேன். அவங்க அவங்கவுங்க தகுதி பார்த்து கொடுப்பாங்க. வீடு கட்டுறவங்களுடைய பொருளாதார நிலைமையை பார்த்து கொடுப்பாங்க. மாட்டுக்கு தே மாட்டை கூட்டிகிட்டு வந்தவருக்கு வேட்டி சட்டை ஒரு மாலைக்கட்டு பழம் இதெல்லாம் கொடுத்துட்டு மாட்டுக்கு தேவையானதையும் கொடுத்துட்டு பணத்தையும் கொடுத்துட்டு கொண்டு வந்து விட்ருவாங்க. நான் அதையெல்லாம் கூட பார்த்துருக்கேன். நான் எங்கேயுமே வந்து கழுதையை பார்த்ததில்ல. அதுவும் இல்லாமல் கழுதை கோமியத்துக்கு வேறு அவர் வர்றாரு, விலை வேறு சொல்கிறாரு. இது எல்லாம் இதிலெல்லாம் சிக்கிறவங்க யாருன்னு தெரியலை. அதாவது அடுத்த ஸ்கேம் ரெடி ஆகிட்டு இருக்குது. ஏற்கனவே ஒரு நியூஸில் வந்துடுச்சுங்க, இது மாதிரி ஸ்கேம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு. அந்த நிறுவனம் எப்படி ஸ்கேம் பண்ணியிருக்குது அப்படின்னா, இது மாதிரி வந்து கழுதை வளர்த்தா கழுதையோட பால் வந்து பயங்கரமான விலைக்கு போகுது, நீங்கள் எங்ககிட்டேருந்து கழுதை வாங்கிக்கலாம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. நாம் கழுதையை வாங்கிட்டு போய் நம்ம பால் நம்மளால் நேரடியாக விற்க முடியாது. அப்போ என்ன பண்ணுவோம், இவங்களுக்கு தான் கூப்பிடுவோம். இவங்க இருங்க, இன்னும் கம்மியான விலைக்கு பால் வாங்கலாம் கொஞ்ச நாளைக்கு, சரிங்களா? இல்லைன்னா இன்னொரு ஸ்கீமும் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இது மாதிரி நீங்கள் பணம் மட்டும் கட்டுங்க, உங்களால் பராமரிக்க முடியாது, உங்களுக்கு பதிலாக நாங்கள் கழுதையை வளர்த்துறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லி ஆந்திரா, அதாவது சவுத் இந்தியாவை ஃபுல்லாக பணம் வசூல் பண்ணியிருக்கிறாங்க. சவுத் இந்தியாவில் பாதி டிஸ்ட்ரிக்டில் முழுசும் வரல. ஆனால் ஆந்திரா, தெலுங்கானா இந்த சைடெலாம் வந்து ஏகப்பட்ட பணத்தை வசூல் பண்ணிவிட்டு ஆளுகளை காணோம், கழுதையை காணோம், கழுதையை வளர்த்த ஓனரையும் காணோம். அதுக்கு நிறையா ப்ரொமோட் பண்ணியிருக்கிறாங்க. பார்த்தா அந்த விளம்பரத்தையெல்லாம் பார்த்தா அடாடாடா அந்த கழுதையை வளர்த்தா நம்ம சீக்கிரம் கோடீஸ்வரன் ஆயிடலாமாட்டிருக்கே அப்படின்னு. இப்படி தாங்க ஈமு கோழியும் ப்ரொமோட் பண்ணாங்க. சாதாரணமாக அன்றாட மக்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை மட்டுமே தான் உற்பத்தி பண்ணால் விற்க முடியும். இப்போ நம்ம மாடு எடுத்துக்கிறோன்னா மாட்டுப்பால் எல்லாருமே வீட்டில் குடிக்கிறோம், கழுதைப்பாலாக டெய்லியும் குடிக்கிறோம். அப்புறம் அது எப்படி விற்க முடியும்? கழுதைப்பாலில் தான் வந்து மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது. மேலை நாடுகள்ல எல்லாம் வந்து புற்றுநோய்க்கு பயன்படுத்துகிறாங்க. ஏன் இந்தியாவில் புற்றுநோய் பயன்படுத்த முடியல? மேலை நாடுகளில் தான் கழுதைப்பாலை பயன்படுத்தி எத்தனை பேர் க்யூர் ஆகியிருக்காங்க? ஏதாச்சும் ரிப்போர்ட் இருக்கான்னா ஒன்றும் இல்லை. இப்படியெல்லாம் வந்து ஏமாற்ற ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உங்கள் வீட்டுக்கே யாராச்சும் வந்து இது மாதிரி கழுதை வளர்த்துனா கோடீஸ்வரன் ஆயிடலாம் அப்படின்னு நினச்சினா தயவு செஞ்சு நம்பி ஏமாந்துடாதீங்க. இந்த ஸ்கேம் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர ஆரம்பிச்சிருக்குது. யூடியூப்பில் போய் பாருங்கள், சும்மா கழுதை வளர்க்குறத பற்றி அப்படி சொல்லியிருப்பாங்க. கழுதைங்கிறது வந்து ஒரு பொதி சுமக்கக்கூடிய ஒரு உயிரினம், அதிகமான சுமைகளை தூக்கிட்டு நடந்து போகக்கூடிய உயிரினம். எல்லா தட்பவெப்பங்களுக்கும் தகுந்த மாதிரி அதைய உடம்பு வந்து தாங்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குது. ஆனால் அதுக்காக வந்து ஒரு லிட்ரு பால் பத்தாயிரரூவாய்க்கு போகுதுன்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப அநியாயங்க. யார்கிட்ட கொண்டு போய் விற்கிறது? இந்த மாதிரி ஸ்கீம்லலாம் நம்பி ஸ்கேமை நம்பி எப்படி ஈஸியாக ஏமாறுறாங்கன்னு தெரியலை. இது மாதிரி தாங்க புது புது ஸ்கேமாக வந்துட்டுருக்குது. ஈமு கோழியும் பார்த்தீங்கன்னா நாம் அந்த கோழி முன்ன பின்ன சாப்பிட்ருக்குறோம், இல்லை முன்ன பின்ன தான் பார்த்துருக்கோமா, இல்லை அந்த முட்டையை தான் பார்த்துருக்குறோமா, இல்லை முட்டையை தான் எங்கேயாச்சும் ஆம்லேட் போட்டு தின்றுருக்கோமா? ஆனால் நல்லா பண்ணி நல்லா கலா கட்டிட்டாங்க. ஆனால் ஈமு கோழியில் பார்த்தீங்கன்னா முதல்ல போட்டவங்களாம் காசு எடுத்துட்டாங்க. அதே மாதிரி தான் இதுலேயும் கழுதை முதல்ல வாங்குகிற ஆளுக்கு சம்பாரிச்சிடலாம், கடைசியாக வாங்குகிற ஆளுக்கு தலையில் நாம தான். கொஞ்ச நாளைக்கு அந்த மாதிரி பணமெல்லாம் கொடுப்பாங்க, அப்புறம் அப்ஸ்கண்ட் ஆகிடுவாங்க, அப்புறம் நாம் தான் தேடி இருக்கணும். அதனால் கழுதை வளர்ப்பில் மிகப்பெரிய மோசடி நடந்துகிட்டு இருக்குது. தயவு செஞ்சு நம்பி ஏமாந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.